எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை பதினான்கு மற்றும் பதினைந்து இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மு க ஸ்டாலின். ஸோ நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் இப்போ அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் வந்து காலை உணவு திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ காலை உணவு திட்டம் பற்றி நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். இப்போ நடந்த குரூப் ஒன் எக்ஸாம்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த காலை உணவு திட்டம் பற்றி ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, கூற்றுகள் டைப்பில். ஸோ இந்த காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது வந்து எப்போ ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தான் இந்த முதல்வரின் காலை உணவு திட்டத்துடைய முதல் கட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பள்ளிகளில் தான், அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து அரசு தொடக்க பள்ளிகளில் தான் இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கினாங்க. எப்போ தொடங்கினாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ தொடக்க பள்ளிகளில் ஒன்றுலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து இலவசமாக காலை உணவு வழங்குறதுக்காக தொடங்கப்பட்டது. இப்போ மதிய உணவு நம்ம படிக்கும் போதெல்லாம் மதிய உணவு வழங்கியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி காலையிலையுமே உணவு வழங்கணும் மாணவர்களுக்குன்னு தான் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. எப்போ? செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ இந்த முதல் கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஒன்று நான்கு லட்சம் மாணவர்கள் வந்து பயன்பெற்றாங்க. ஸோ அதை அடுத்து இந்த திட்டத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து இந்த காலை உணவு திட்டமானது விரிவாக்கம் செய்யப்பட்டது. ஸோ அதாவது இன்னும் நிறையா ஸ்கூலுக்கு வந்து அந்த திட்டத்தை வழங்குறதுக்கு முன்னெடுத்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அரசு தொடக்க பள்ளிகளில் வந்து இந்த காலை உணவு திட்டமானது விரிவாக்கம் செய்யப்பட்டது. ஸோ முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய பிறந்த ஊரான திருக்குவளையில தான் இந்த விரிவாக்க திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருந்தாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க இந்த திட்டத்தை இன்னும் நிறைய ஸ்கூல்களுக்கு. அதாவது முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அரசு தொடக்க பள்ளிகளில் வந்து இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டது. ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அரசு உதவி பெறும் பள்ளிகள், இப்போ வந்து அரசு பள்ளிகளில் தான் முன்னாடி செயல்படுத்தப்பட்டு வந்தது. இப்போ அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையுமே இந்த திட்டத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. ஸோ இப்போ காமராஜருடைய பிறந்த நாள் தான் இன்னைக்கு ஜூலை பதினைந்தாம் தேதி. ஸோ இந்த ஜூலை பதினைந்தாம் தேதி தான் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம் கீழச்சேரி கிராமத்தில் இருக்கக்கூடிய புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளியில வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகள்ல வந்து தொடங்கப்படுது. ஸோ இதன்படி அந்த பள்ளிகளில் இருக்கக்கூடிய இரண்டு புள்ளி இரண்டு மூன்று லட்சம் மாணவர்கள் வந்து பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. காலை உணவு திட்டம் பற்றி குரூப் ஒன் எக்ஸாம்லேயே வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, விம்பிள்டன் கிராண்ட் ஸ்லாம் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option B Carlos Alcaraz. So Spain நாட்டை சேர்ந்த டென்னிஸ் வீரர் தான் கார்லோஸ் அல்கராஸ். ஸோ இவர் தான் இந்த வருஷம் நடைபெற்ற இந்த விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியில் வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு. ஸோ விம்பிள்டன் போட்டி அப்படிங்கிறது கிராண்ட் ஸ்லாம் போட்டி. ஸோ ஒரு ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா டென்னிஸை பொறுத்த வரைக்கும் நான்கு கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள் வந்து நடத்துவாங்க. இப்போ கிரிக்கெட்டெல்லாம் வந்து உலகக்கோப்பை எவ்வளோ பெரிய போட்டியாக கருதப்படுது, அந்த மாதிரி டென்னிஸில் வந்து இந்த நான்கு போட்டிகள் வந்து கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள் ரொம்ப முக்கியமான போட்டிகளாக வந்து கருதப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து யூஎஸ் ஓப்பன் இருக்குது, விம்பிள்டன் இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஓப்பன் இருக்குது, ஆஸ்திரேலியன் ஓப்பன் இருக்குது. ஆஸ்திரேலியன் ஓப்பன் ஃபர்ஸ்ட் நடக்கும், ரெண்டாவது ஃப்ரெஞ்ச் ஓப்பன் நடக்கும், அடுத்து மூணாவது போட்டி தான் விம்பிள்டன் கிராண்ட் ஸ்லாம் போட்டி. இதுக்கப்புறம் யூஎஸ் ஓப்பன் அடுத்து நடக்கும். இந்த விம்பிள்டன் கிராண்ட் ஸ்லாம் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆடவருக்கான ஒற்றையர் பிரிவில் செர்பியாவை சேர்ந்த நோவாக் ஜோகோவிச்சை வந்து இறுதி ஆட்டத்தில் வீழ்த்தி ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த கார்லோஸ் அல்கராஸ் வந்து சாம்பியனாக இருக்காரு. ஸோ இவர் வந்து இந்த விம்பிள்டனில் சாம்பியன் ஆகிறது இது ரெண்டாவது முறை. ஸோ போன வருஷமும் விம்பிள்டனில் இவர் தான் சாம்பியனாக இருந்த கார்லோஸ் அல்கராஸ் தான் சாம்பியன் ஆனார். ஸோ ஒட்டுமொத்தமாக இவர் வந்து இது வரைக்கும் எத்தனை கிராண்ட் ஸ்லாம் பட்டங்களை வென்றிருக்காரு அப்படின்னா நான்கு கிராண்ட் ஸ்லாம் பட்டங்களை வென்றிருக்காரு. ரெண்டு வந்து விம்பிள்டன்லேயே வென்றுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அடுத்து இந்த வருஷம் பிரெஞ்சு ஓப்பனில் இவர் வின் பண்ணியிருக்காரு. அடுத்து யூஎஸ் ஓப்பனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வென்றிருக்காரு. ஸோ மொத்தமாக இவர் வந்து நான்கு கிராண்ட் ஸ்லாம் பட்டங்களை வந்து வென்றிருக்காரு. யாரு? கார்லோஸ் அல்கராஸ், ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த டென்னிஸ் வீரர். அடுத்து மகளிருக்கான ஒற்றையர் பிரிவு உமன்ஸ் சிங்கிள்ஸ்ல பார்த்தீங்கன்னா பார்பரா கிரெஞ்சிகோவா, இவங்க வந்து செக் குடியரசை சேர்ந்தவங்க. பார்பரா கிரெஞ்சிகோவா வந்து சாம்பியனா இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸ்ல வந்து ஜாஸ்மின் பாலோனி, அதாவது இத்தாலி நாட்டை சேர்ந்த வீராங்கனையான ஜாஸ்மின் பாலோனியை வீழ்த்தி சாம்பியனா இருக்காங்க. இது உங்களுடைய ரெண்டாவது கிராண்ட் ஸ்லாம் பட்டம். ஸோ அந்த பார்பரா கிரெஞ்சிகோவா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிரெஞ்சு ஓப்பன்ல வந்து சாம்பியனா இருப்பாங்க. அடுத்து இதே போட்டியில விம்பிள்டன்ல வந்து மகளிருக்கான இரட்டை பிரிவு ரெண்டு பேர் வந்து இணைந்து விளையாடுவாங்க மகளிருக்கான இரட்டை பிரிவுல. ஸோ இதுல பாத்தீங்கன்னா அமெரிக்க வீராங்கனை டெய்லர் டவுன்சென்ட் மற்றும் செக் குடியரசு வீராங்கனை கேத்ரினா சினியோகோவா ஆகியோரின் கூட்டணி வந்து சாம்பியனா இருக்காங்க. அடுத்து ஆடவருக்கான இரட்டையர் பிரிவு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா பின்லாந்து நாட்டை சேர்ந்த ஹாரி ஹெலியோவரா மற்றும் பிரிட்டன் நாட்டை சேர்ந்த ஹென்ரி பேட்டன் ஆகியோர் வந்து சாம்பியனா இருக்காங்க. ஸோ கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள்லாம் வந்து கொஸ்டின்ல கேட்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்து என்ன ஸ்போர்ட்ஸ் சேர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி பொறுத்துக, பொருந்தாத தேர்வு செய்க அந்த மாதிரி கேட்பாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, தாயின் பெயரில் ஒரு மரம் என்ற முன்னெடுப்பை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option B Narendra Modi. So இதை ரீசெண்டாக நம்ம பார்த்துருப்போம் ஜூன் மந்த் கரண்ட் அஃபேர்ஸில். ஸோ ஜூன் ஐந்தாம் தேதி வந்து சுற்றுச்சூழல் தினமானது கொண்டாடப்பட்டது. ஸோ அந்த தினத்தை ஒட்டி தான் அனைவருமே வந்து அவங்களுடைய தாயோட பேர்ல, தாயின் பேர்ல ஒரு மரத்தை நடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை வந்து தொடங்கி வச்சிருப்பாரு நரேந்திர மோடி அவர்கள்.
ஸோ இப்போ எதுக்காக எகைன் பார்க்குறோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தாயின் பெயரில் ஒரு மரம் அப்படிங்கிற முன்னெடுப்பு வந்து நூற்றி நாற்பது கோடி மரக்கன்றுகளை வந்து நம்ம நாட்டில் நடணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் தொடங்கப்பட்டது. இப்போ உலக சுற்றுச்சூழல் தினம் தினமான ஜூன் ஐந்தாம் தேதியை முன்னிட்டு தான் இதை வந்து பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த முன்னெடுப்பின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்தூர், மத்திய பிரதேச மாநிலத்தின் இந்தூர்ல வந்து ஒரே நாள்ல பதினோரு லட்சம் மரக்கன்றுகளை நட்டு உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சியானது தொடங்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியை வந்து உள்துறை அமைச்சர், மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அடுத்து இந்த மத்திய பிரதேச மாநிலத்துடைய முதல்வராக இருக்கவங்க யார் அப்படின்னா மோகன் யாதவ். நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, தூய்மை இந்தியா நகர்ப்புற இயக்கம் டூ பாயிண்ட் ஓ எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் முதல் தேதி தான் இந்த தூய்மை இந்தியா நகர்ப்புற இயக்கம் டூ பாயிண்ட் ஓ வந்து தொடங்கப்பட்டது. Swachh Bharat two point O, Swachh Bharat urban two point O. So இந்த தூய்மை இந்தியா நகர்ப்புற இயக்கம் அப்படிங்கிறது எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நகர்ப்புறங்களில் வந்து குப்பையே இல்லாத நிலையை வந்து நம்ம ஏற்படுத்தணும், தூய்மையான நிலையை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தூய்மை இந்தியா நகர்ப்புற இயக்கம் டூ பாயிண்ட் ஓ வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் முதல் தேதி தொடங்கப்பட்டது. இப்போ எதுக்காக இந்த தூய்மை இந்தியா திட்டம் பற்றி நம்ம பார்க்குறோன்னா, ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது பெரிய பெரிய கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா மலர்கள் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. சாமிக்கு போடுறதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து மலர் வந்து அதிகமாக, பூக்கள் வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த பயன்படுத்திய பூக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் இருக்க நீர்நிலைகளில் கொண்டு போய் வந்து கொட்டிடுவாங்க. ஸோ இது வந்து சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப கேடாக இருந்திருக்கு. நதி நீர் நதி நீர்நிலைகள் அங்கே உள்ள உயிரினங்களுக்கு நதியே பார்த்தீங்கன்னா மாசடைஞ்சு போயிடுது. ஸோ இப்படி இருக்கிறனால இதை வந்து தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தூய்மை இந்தியா நகர்ப்புற இயக்கம் டூ பாயிண்ட் ஓ திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நிறைய ஐடியாஸ் வந்து கொடுக்கப்பட்டது. அதில் அதில் ஒன்று தான் மலர்களின் மறுசுழற்சி. ஸோ இப்போது இந்த மாதிரி நான் நீர்நிலைகளில் வேஸ்டான பூக்களை வந்து கொட்டாமல், பயன்படுத்தப்பட்ட பூக்களை கொட்டாமல் அதை மறுசுழற்சி செஞ்சு நம்ம சோப்பு தயாரிக்கிறது, ஊதுபத்திகள் செய்கிறது, உரம் தயாரிக்கிறது, மெழுகுவர்த்திகள் செய்கிறது, இந்த மாதிரி மறுசுழற்சி செய்து நம்ம செய்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா வழங்கியிருக்காங்க. ஸோ அதன்படி தான் மலர்களின் மறுசுழற்சி துறையா துறையானது உருவானது. ஸோ இந்த துறை பார்த்தீங்கன்னா இப்போ முன்னேற்றம் கண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த துறை மூலமா பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அதிகமான வேலை வாய்ப்பு கிடைக்குது, சுற்றுச்சூழலுக்கும் பாதுகாப்பானதாக இருக்குது. இப்போ நதி நீர்ல நம்ம கொட்ட மாட்டோம். ஸோ அதை வந்து நம்ம மறுசுழற்சி செய்து பயன்படுத்துறதுனால சுற்றுச்சூழலுக்கும் பாதுகாப்பானதாக இருக்குது, கழிவுநீர் மேலாண்மை இருக்குது. ஸோ இந்த நன்மைகள்லாம் இந்த துறையினால இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இது இப்போ பொருளாதார வளர்ச்சி அடைந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
ஐநா அறிக்கையிலே பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த கங்கை நீர்ல பார்த்தீங்கன்னா கொட்டக்கூடிய பூ, அந்த வேஸ்டான பூக்களோட குப்பைகளோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் எண்பது லட்சம் மெட்ரிக் டன் பயன்படுத்தப்பட்ட மலர்கள் வந்து அதில் கொட்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஐநா அறிக்கையிலே வந்து தெரிவிச்சிருக்காங்க. எங்கே கங்கை நதியில வந்து அவ்வளவுக்கு கொட்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் முதல் முறையாக ஊடக மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் கோவா. ஸோ கோவால தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து முதல் முறையா ஊடக மாநாடானது நடைபெற இருக்கு. கவனிங்க, உலக ஆடியோ காணொலி மற்றும் பொழுதுபோக்கு மாநாடு, அதாவது வேவ்ஸ் மாநாடு. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலே முதன் முறையாக இந்த வேவ்ஸ் மாநாடு வந்து நடைபெற இருக்கு. எங்கே நடைபெற இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கோவால. கோவால பார்த்தீங்கன்னா வர நவம்பர் மாதம் வந்து இந்த மாநாடு வேவ்ஸ் மாநாடு இந்தியாவிலே முதன் முறையாக நடத்தப்பட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாநாடு பார்த்தீங்கன்னா சர்வதேச திரைப்பட விழாவோட சேர்த்து இணைத்து இதை வந்து நடத்துறாங்க, நடத்த போறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து மத்திய செய்தி மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக இருப்பவர் யாருன்னா அஸ்வினி வைஷ்ணவ். ஸோ அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தான் இந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்காரு. மேலும் மத்திய செய்தி மற்றும் ஒலிபரப்புத்துறைக்கான இணை அமைச்சராக நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த எல் முருகன் இருக்காரு. அடுத்து கோவா மாநிலத்தில் தான் நடத்தப்பட போகுது. ஸோ இந்த கோவா மாநிலத்துடைய முதலமைச்சராக இருப்பவர் யார் அப்படின்னா பிரமோத் சாவந்த். அடுத்த ஆறாவது கேள்வி, நாட்டின் முதல் கொத்து மலர் தோட்டம் எந்த மாநிலத்தில் அமைக்கப்படுகிறது? Answer option C Uttarakhand. So Uttarakhand மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலே வந்து முதன்முறையாக கொத்து மலர் தோட்டமானது அமைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நாட்டிலே முதன்முறையாக கொத்து மலர் தோட்டம் எங்கே அமைக்கப்படுது? உத்தரகாண்ட் மாநிலத்தில். ஸோ இந்த உத்தரகாண்ட் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வகையான மலர் செடிகளோட இந்த தோட்டமானது அமைக்கப்படுவதாக தெரிவிச்சு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஐந்து வகையான மலர் செடிகள் வந்து உத்தரகாண்ட் மாநிலத்தில் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மொத்தமாக முப்பத்தி ஐந்து வகையான மலர் செடிகள் வந்து இந்த தோட்டத்தில் இடம்பெறும் சொல்லியிருக்காங்க. மேலும் ரோடோ ரோடோடென்ட்ரான் அர்போரியம் அப்படிங்கிற அரிய வகை மரமும் இந்த தோட்டத்தில் இடம்பெற போவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரோடோடென்ட்ரன் அர்போரியம் அப்படிங்கிறது உத்தரகாண்ட் மாநிலத்துடைய மாநில மரம். மேலும் நேபாளம் நாட்டுடைய தேசிய மரம் எது? ரோடோடென்ட்ரன் அர்போரியம் அப்படிங்கிற மரம். மேலும் இந்த மரத்துல பூக்குது இல்லையா பூ, அந்த மலர் வந்து நாகாலாந்து மாநிலத்துடைய மாநில மலர் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, கே பி சர்மா ஓலி எந்த நாட்டின் பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் சி நேபாளம். நம்ம இந்தியாவுடைய அண்டை நாடான நேபாளத்துடைய பார்த்தீங்கன்னா அதிபராக பிரதமராக கே பி சர்மா ஓலி வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பிரசண்டா இருந்தார். ஸோ அவர் மீது வந்து நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது, நம்பிக்கை வாக்கெடுப்பு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை வாக்கெடுப்பு அவருக்கு கிடைக்கல, அவர் வந்து தோல்வி விட்டுட்டாரு. ஸோ அதை அடுத்து கே பி சர்மா ஓலி வந்து நேபாளம் நாட்டுடைய புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவர் வந்து சீன ஆதரவு நிலைப்பாடு கொண்டவர்.
இவர் பார்த்தீங்கன்னா நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி ஐக்கிய மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியோட தலைவர் தான் இந்த கே பி சர்மா ஓலி. நான் சொன்ன நம்பிக்கை வாக்கு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதுல முன்னாள் பிரதமர் புஷ்பகமல் தஹால் தாஹால் பிரசண்டா வந்து தோல்வி பெற்றிருக்காரு. ஸோ அதை அடுத்து தான் இந்த கே பி சர்மா ஓலியை வந்து பிரதமராக அதிபர் ராம்சந்திர பவுடல் வந்து நியமிச்சிருக்காரு. எட்டாவது கேள்வி, பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி, பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி தான் இந்த பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அது என்ன ஃபசல் பீமா யோஜனா அப்படின்னா, இது பயிர்களுக்கான பயிர் காப்பீட்டு திட்டம், வேளாண் பயிர் காப்பீட்டு திட்டம் தான் இந்த பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா. ஸோ இப்போ வெள்ளம் காரணமாகவோ இல்லை அதிக மழை காரணமாகவோ இல்லைன்னா வறட்சி காரணமாகவோ இப்போ விளையாகாம போயிடுச்சு, பயிர்கள் வந்து விளையாம போயிடுச்சுன்னா அதுக்கு காப்பீடு பெற்றுக்கொள்ள முடியும் இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகள். ஸோ இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்துடைய கடந்த இந்த திட்டம் தொடங்கப்பட்டு கடந்த எட்டு ஆண்டுகள்ல என்னென்ன முக்கிய சாதனைகள் நடந்திருக்கு, நிகழ்த்தியிருக்கு இந்த திட்டம் அப்படின்னா, அறுபத்தி ரெண்டு கோடி விவசாயிகள் வந்து இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பயன்பெறுவதற்கு விண்ணப்பங்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. அதுல பத்தொன்பது புள்ளி ஆறு ஏழு கோடி விவசாயிகளுடைய விண்ணப்பங்களுக்கு வந்து இழப்பீட்டு தொகை, காப்பீட்டு தொகையானது வழங்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சேதம் அடைஞ்சிருக்கு, வெள்ளம் வந்ததுனால சேதம் அடைஞ்சிருக்கு, வறட்சி வந்ததுனால விளையலை, இது போன்ற இழப்பீட்டுக்கான காப்பீட்டு தொகை வந்து வழங்கப்பட்டிருக்கு. எத்தனை கோடி விவசாயிகளுக்கு? பத்தொன்பது புள்ளி ஆறு ஏழு கோடி விவசாயிகளுக்கு கடந்த எட்டு ஆண்டுகள்ல இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இழப்பீட்டு தொகை வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த இழப்பீட்டு தொகையாக எவ்வளவுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ லட்சம் கோடிக்கும் மேல இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு வந்து இழப்பீட்டு தொகை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த திட்டத்தின் கீழ் வந்து அப்ளை பண்றாங்களே விவசாயிகள், அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த திட்டத்தின் கீழ் காப்பீட்டு தொகை வழங்கப்படாது. யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க, யாருக்கு விளைச்சல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, யார் வந்து பேரிடர்னால அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கு தான் வந்து கொடுப்பாங்க, என்னது காப்பீட்டு தொகை கொடுப்பாங்க. ஸோ இப்போ காப்பீடு தொகை பெறணும் அப்படின்னா இந்த திட்டத்தின் கீழ் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீமியம் தொகை செலுத்தணும். ப்ரீமியம் தொகைனா இப்போ ஒரு லட்சம் வரைக்கும் நம்ம காப்பீடு பெறணும் அப்படின்னா அதுக்கு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நம்ம செலுத்தணும், ப்ரீமியம் தொகையாக செலுத்தி தான் அதுக்கு அப்ளை பண்ணணும். அந்த மாதிரி காரிஃப் பயிர்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு சதவீதம் வந்து நம்ம இழ இழப்பீடு தொகையாக எவ்வளோ பெறணுமோ அதில் ரெண்டு சதவீதம் வந்து நம்ம ப்ரீமியமாக செலுத்தணும். ராஃபி பயிர்கள் அப்படின்னா ஒன்று புள்ளி ஐந்து சதவீத தொகையை வந்து ப்ரீமியமாக விவசாயிகள் வந்து செலுத்தணும். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, விடியல் பயணம், விடியல் பேருந்து பயணம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் எட்டாம் தேதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் எட்டாம் தேதி தான் இந்த விடியல் பயணம் திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த விடியல் பேருந்து பயணம் திட்டம் அப்படிங்கிறது யாருக்கானது அப்படின்னா பெண்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கானது. ஸோ இப்போ பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் வந்து இலவசமாக பேருந்து பயணம் செய்வதற்காக தான் இந்த விடியல் பயணம் திட்டமானது தொடங்கப்பட்டது. எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் எட்டாம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்று புள்ளி நான்கு ஏழு கோடி செலவு செய்யப்பட்டிருக்கு. ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் வந்து எத்தனை முறை பெண்கள் வந்து பயணம் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னா நானூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஆறு ஒரு கோடி முறை வந்து பயணம் பேருந்துல வந்து இலவசமாக பயணம் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மாதம் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் மூலமாக பெண்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் வந்து எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. டிராவல் எக்ஸ்பென்ஸ் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க மாதம் இந்த இவ்வளவுக்கு வந்து எட்நூத்தி எண்பத்தெட்டு ரூபாய் வரைக்கும் அவங்க வந்து சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஒரு திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம்ங்கிறது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. கடந்த வருஷம் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி பெண்கள் குடும்ப தலைவிகளுக்கு வந்து மாதந்தோறும் அவங்களுடைய வங்கி கணக்குல ஆயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டு வருது. அடுத்து இன்னொரு முக்கியமான திட்டம் புதுமை பெண் திட்டம். இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. என்னது? புதுமை பெண் திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இரண்டு புள்ளி ஏழு மூணு லட்சம் மாணவிகளுக்கு வந்து வங்கி கணக்குல ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் செலுத்தப்பட்டு வருது. ஸோ இது எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா உயர்கல்வியில பெண்களுடைய சேர்க்கையை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு அடுத்து காலேஜ் படிக்கிறது, உயர்கல்வி படிக்கிறதுக்காக போறாங்களே மாணவிகள், அந்த உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு வந்து மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயானது இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த மாதிரி இந்த திட்டத்தினால பார்த்தீங்கன்னா கல்லூரியில சேரக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கையானது தேசிய அளவில் வந்து இருபத்தி ஆறு சதவீதமா இருக்கு. ஆனா இந்த திட்டம் நம்ம தமிழகத்தில் செயல்படுத்தப்படுது இல்லையா? ஸோ இந்த திட்டத்தினால நம்ம தமிழகத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உயர்கல்வியில கல்லூரியில சேரக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கையானது ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. நம்ம இந்தியாவில வந்து அதிகமா முன்னிலையில நம்ம தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இதே மாதிரி தமிழ் புதல்வன் திட்டமானது வர ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அது வந்து புதுமை பெண் கல்வி திட்டம். புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மாணவிகளுக்கானது. தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது மாணவர்களுக்கானது. இங்க அரசு பள்ளியில ஆறுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்காக வர ஆகஸ்ட் மாதம் இந்த தமிழ் புதல்வன் திட்டமானது தொடங்கப்பட இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா முதல்வரின் அதாவது முதல்வரின் அதாவது நான்காயிரம் கோடியில பாத்தீங்கன்னா பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு கிராமப்புற சாலை மேம்பாடு திட்டம். முதல்வரின் கிராமப்புற சாலை மேம்பாடு திட்டங்கள் வந்து நான்காயிரம் கோடியில பத்தாயிரம் கிலோமீட்டர் கிராமப்புற சாலைகள் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். ஸோ இந்த திட்டம் பற்றி நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். அதாவது இப்போ எஸ்சி எஸ்டி பழங்குடியினர் மற்றும் ஆதிதிராவிடர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க வந்து தொழில் முனைவோர் ஆகணும், அவங்க தொழில் தொடங்கணும், அவங்களோட பிஸ்னஸ் மேனாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டமாக அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஐந்து கோடி வரைக்கும் தொழில் தொடங்குறதுக்காக வந்து கடன் பெற முடியும் இந்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க. அப்படி பெறக்கூடிய கடனில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து சதவீதம் வந்து மாநில அரசு வந்து மானியம் வழங்குது. அவங்க பெறக்கூடிய கடனில் முப்பத்தி ஐந்து சதவீதத்தை வந்து மாநில அரசே கொடுத்துரும், மானியமாக வழங்கிரும். மீதி உள்ளதுக்கு வந்து அவங்க திருப்பி அளிக்கணும், கடன் தானே வாங்குறாங்க, திருப்பி அளிக்கணும். அதில் ஆறு சதவீத வட்டி மானியமும் அளிக்கிறது. ஆறு சதவீத வட்டியை வந்து மாநில அரசே வந்து வழங்கிரும். ஸோ முப்பத்தி ஐந்து சதவீதம் தொகையில வந்து மானியம் வழங்குது, வட்டியில பார்த்தீங்கன்னா ஆறு சதவீதம் மானியம் வழங்குது மாநில அரசு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கடந்த நிதியாண்டில் வந்து இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு வந்து வங்கிகள்னால கடன்கள் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நான் முதல்வன் திட்டம். ஸோ இளைஞர்கள், வேலையில்லா இளைஞர்கள், படிக்கக்கூடிய இளைஞர்கள், படி படிக்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திறன் பயிற்சி அளித்து அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியான வேலை வாய்ப்பு பெற்றுத் தருவதற்காக நான் முதல்வன் திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆண்டுகளில் இருபத்தி எட்டு லட்சம் இளைஞர்கள் வந்து பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா பத்தாவது கேள்வி, தமிழகத்தில் கால்நடைகளுக்கு டேஷ் சதவீத மானியங்களுடன் கூடிய காப்பீடு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. கால்நடைகளுக்கு எண்பத்தி ஒரு சதவீதத்துடன் கூடிய மானியத்துடன் கூடிய காப்பீடு திட்டம் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழக பால்வளத்துறை அமைச்சரான மனோ தங்கராஜ் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ அப்போ மாடு வளர்க்குறவங்களுக்கு கா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்து சதவீதம் இப்போ நோய் காரணமாகவோ ஏதேனும் காரணமாகவோ பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து உயிரிழந்தது, நோய் வாய்ப்படுது, இந்த மாதிரியான டைம்ல அந்த மாடு வளர்க்குறவங்களுக்கு எண்பத்தி ஐந்து சதவீத மானியங்களுடன் கூடிய காப்பீடு திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகள்ல வந்து ஒன்பது சதவீத மானியத்துல வந்து இந்த மாதிரி மாடு வளர்க்குறவங்களுக்கு வந்து கடன் அளிக்கப்படுது. எவ்வளோல ஒன்பது சதவீத மானியத்துல கடன் வழங்கப்படுது. அடுத்த பதினோராவது கேள்வி, யார் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது? Answer option B. இன்னைக்கு யார் பிறந்த நாள்? ஜூன் பதினைந்தாம் தேதி வந்து காமராஜருடைய பிறந்த தினம் அப்படின்னு சொல்லிட்டு காலை உணவு திட்டத்திலே நம்ம பார்த்திருப்போம். ஸோ அப்போ ஜூலை பதினைந்தாம் தேதியான காமராஜர் பிறந்த நாள்ல தான் கல்வி வளர்ச்சி நாள் வந்து கொண்டாடப்படுகிறது. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாளானது கொண்டாடப்படுகிறது. காமராஜர் தான் வந்து நம்ம தமிழகத்துல முதலமைச்சராக இருந்தபோது மிக ரொம்ப ரொம்ப முக்கியமான மதிய உணவு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பார். யாரு? பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஸோ இவர் இவர் இவருடைய பிறந்த நாள் தான் ஜூலை பதினைந்தாம் தேதி வந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது.
அடுத்து காமராஜர் அவர்களை பற்றி பார்த்தோம்னா இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகர்ல வந்து பிறந்திருக்காரு. எப்போ காலமானார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி காலமானார் சென்னையில. ஸோ இவர் எந்த கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னா காங்கிரஸ் கட்சி, இந்திய தே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் தான் காமராஜர். ஸோ காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி வந்து தமிழகத்தில் நடந்த போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் நம்ம தமிழகத்துல முதலமைச்சராக இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள், பத்து ஆண்டுகள் முழுமையாகல, கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் வந்து நம்ம தமிழகத்துல முதலமைச்சராக இருந்திருக்காரு காமராஜர் அவர்கள். பன்னிரெண்டாவது கேள்வி, துடிப்பான கிராமங்கள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா துடிப்பான கிராமங்கள் அப்படிங்கிற திட்டத்தை வந்து மத்திய அரசு தொடங்கியது. அதாவது ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா வைப்ரண்ட் வில்லேஜஸ் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே பார்த்துருப்போம். ஸோ அந்த துடிப்பான கிராமங்கள் திட்டம் எதுக்கானது அப்படின்னா இப்போ வடகிழக்கு மாநிலங்கள்ல கிராமங்கள் இருக்கு இல்லையா, அங்கே வந்து வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும், அங்கே வந்து வேலை வாய்ப்பு அதிகப்படுத்தணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லையோரங்கள்ல இருக்கு இல்லையா கிராமங்கள், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூவ் ஆகி நகரங்களுக்கு போகிறது, அந்த கிராமத்துலேருந்து வேற இடத்துக்கு நகர் அதாவது நகர்றது வந்து அதிகமாக இருந்தது. ஸோ அதனால அங்கே உள்ளவங்களை அங்கேயே வாழ்றதுக்கு அங்கே என்ன பண்ண முடியும், என்னென்ன அவங்க நடந்து அவங்க வாழ்றதுக்கு என்னென்ன தேவையான விஷயங்களும் நம்ம பண்ண முடியும், சாலை வசதி ஏற்படுத்தலாம், அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர்றது, வேலை வாய்ப்பை வழங்குறது, இந்த மாதிரியானவற்றை அங்கே எல்லை எல்லையோர கிராமங்களில் கிராமங்களில் வசிக்கிறவங்களுக்கு வந்து தேவையான வசதிகளை வழங்குறதுக்காக தான் துடிப்பான கிராமங்கள் திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டு வரைக்கும் நான்காயிரத்தி எட்நூறு கோடியில இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ எதுக்காக இந்த திட்டம் பத்தி பார்க்கணும்னா, இப்போ அமித்ஷா அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய நூத்தி முப்பத்தி ஆறு கிராமங்கள்ல வந்து இரண்டாயிரத்தி நானூத்தி இருபது கோடி மதிப்பீட்டுல நூத்தி பதிமூன்று சாலை திட்டங்கள் மூலமா இணைப்பு வசதி ஏற்படுத்தப்படும் சொல்லியிருக்காரு. அடுத்த கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த வருஷம் டிசம்பருக்குள்ள ஃபோர் ஜி கைபேசி சேவையானது ஏற்படுத்தப்படும். அந்த இந்த திட்டத்தின் கீழ் வரக்கூடிய கிராமங்கள்ல ஃபோர் ஜி கைபேசி சேவை இணைய வசதியானது ஏற்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த திட்டம் எப்போ தொடங்க தொடங்கப்பட்டது, துடிப்பான கிராமங்கள் திட்டம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஜம்மு அண்ட் காஷ்மீர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து யூனியன் டெரிட்டரியா இருக்குது. அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசமாக இருக்குது தமிழில் சொன்னோம்னா. இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு மாநிலமாக இருந்தது. இதுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டது. சட்டப்பிரிவு முன்னூற்றி எழுபதின் கீழ் பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டது. ஸோ இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு முந்நூற்றி எழுபதின் கீழ் வழங்கப்பட்ட அந்த சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. அதை ரத்து செஞ்சு இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரை பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் லடாக் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு யூனியன் பிரதேசமாக பிரிச்சாங்க. ஸோ அதை பிரிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சட்டமானது இயற்றப்பட்டது.
ஜம்மு அண்ட் காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதானது ஏற்படுத்தப்பட்டது. ஸோ இந்த சட்டம் இயற்றப்பட்டது. இப்போ இந்த சட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருத்தம் மேற்கொண்டிருக்காங்க. என்ன திருத்தம் மேற்கொள்றாங்க அப்படின்னா, இந்த யூனியன் பிரதேசமாக பிரிக்கப்பட்ட ஆளுநர் வந்து துணைநிலை ஆளுநர் வந்து அங்கே நியமிக்கப்பட்டாங்க. இப்போ அந்த துணைநிலை ஆளுநருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான பவர் வழங்கும் வகையில் இந்த மறுசீரமைப்பு சட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருத்தம் மேற்கொள்றதுக்கு மத்திய அரசு வந்து இப்போ ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா காவல்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரியான அகில இந்திய பணிக்கான அதிகாரிகள் தொடர்பான விவகாரங்கள், அதுக்கான வழக்கு விசாரணைகளுக்கு ஒப்புதல் வழங்குறதுல துணைநிலை ஆளுநருக்கு தான் அதிக கூடுதல் அதிகாரங்கள் அளிக்கப்பட்டிருக்கு இதன் மூலமா, இந்த திருத்தம் மூலமா. ஸோ ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல துணைநிலை ஆளுநராக இருப்பவர் யார் அப்படின்னா மனோஜ் சின்ஹா. நெக்ஸ்ட் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வந்து இப்போ சமீபத்தில் நடைபெற்றது. இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்காரு. நெக்ஸ்ட் ரிசர்வ் வங்கி ரிசர்வ் வங்கி சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையில பார்த்தீங்கன்னா கடந்த மூன்றுல இருந்து நான்கு ஆண்டுகள்ல வந்து நம்ம இந்தியாவில வந்து வேலை வாய்ப்பு அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சுமார் எட்டு கோடி புதிய வேலை வாய்ப்புகள் வந்து நம்ம இந்தியாவில உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் நாட்டாரம்பள்ளி அருகே கத்தரிமேடு அப்படிங்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான கற்கால கருவிகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த கற்கால கருவிகள் கண்டெடுக்கப்பட்டதுனால ப பத்தாயிரம் ஆண்டுலேருந்து ஒரு லட்சம் ஆண்டுகள் வரையிலான பழங்கற்கால மனிதர்கள் வந்து இங்கே வாழ்ந்திருக்கிறதுக்கு இது ஒரு சான்றா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போது ஜூலை பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா group two whole test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்னும் ஃபோர் டேஸ் இருக்குது, த்ரீ டேஸ் இருக்கு. ஆமாம். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இதுக்கான ஃபீஸ் வந்து சிக்ஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து எயிட் ஃபிஃப்டி போட்டிருந்தோம், இப்போ ரிடியூஸ் பண்ணியிருக்கோம் ஃபீஸ் அமௌண்ட்டு. ஸோ ஏன்னா இதில் நம்பர் ஆஃப் டெஸ்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். இந்த ஒன் மந்த்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறனால நம்பர் ஆஃப் டெஸ்ட் வந்து கம்மி பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இதுக்கான ஷெட்யூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து காண்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேளுங்க. ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு இந்த ஃபீஸை பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். எதுக்காக பே பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத வாட்ஸ்அப்பில் மென்ஷன் பண்ணணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஜூலை இருபத்தி அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. current affairs வந்து ஆகஸ்ட் மந்த் தேர்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ upcoming test batch பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் செக் பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மு க ஸ்டாலின். இரண்டாவது கேள்வி, விம்பிள்டன் கிராண்ட் ஸ்லாம் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் கார்லோஸ் அல்கராஸ். மூன்றாவது கேள்வி, தாயின் பெயரில் ஒரு மரம் என்ற முன்னெடுப்பை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் நரேந்திர மோடி அவர்கள்.
நான்காவது கேள்வி, தூய்மை இந்தியா நகர்ப்புற இயக்கம் டூ பாயிண்ட் ஓ எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் முதல் தேதி. ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் முதன்முறையாக ஊடக மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் கோவால. ஆறாவது கேள்வி, நாட்டின் முதல் கொத்து மலர் தோட்டம் எந்த மாநிலத்தில் அமைக்கப்படுகிறது? ஆன்சர் உத்தரகாண்ட். ஏழாவது கேள்வி, கே பி சர்மா ஓலி எந்த நாட்டின் பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளார்? ஆன்சர் நேபாளம். ஆன்சர் நேபாளம். எட்டாவது கேள்வி, பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி. ஒன்பதாவது கேள்வி, விடியல் பேருந்து பயணம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் எட்டாம் தேதி. பத்தாவது கேள்வி, தமிழகத்தில் கால்நடைகளுக்கு டேஷ் சதவீத மானியங்களுடன் காப்பீடு திட்டம் காப்பு கூடிய காப்பீடு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. ஆன்சர் எண்பத்தி ஒரு சதவீதம். பதினோராவது கேள்வி, யார் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் காமராஜர். பனிரெண்டாவது கேள்வி, துடிப்பான கிராமங்கள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.